ஜெர்மனி மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். உலகளவில் உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோய் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஜெர்மனியில் வயது வந்தவர்களில் பாதி பேர் இப்போது சற்று அதிகம் அதிகரித்துள்ளதாக புதிதாக வெளியாகிய தரவுகள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட ஐந்தில் ஒருவர் பருமனாக உள்ளனர். ஜெர்மன் மக்கள் தொகையில் ஏழு சதவீதத்திற்கும் அதிகமானோர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு நோயை ஏற்படுத்துகிறது மற்றும் அரசு பணத்திற்கு சுமையையும் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தனிநபர்கள் வேலை செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போது உடல் நல காப்பீட்டு செலவுகள் அதிகரிக்கும். இதுவே அரசாங்கத்தின் சுமையை அதிகரிக்க காரணமாகியுள்ளது. அதனால் இப்போது சர்க்கரை பானங்களின் தாக்கத்தின் மீது கவனம் திரும்பியுள்ளது. குளிர்பானங்கள், கோலாக்கள், எனர்ஜி பானங்கள் மற்றும் பலவற்றின் நுகர்வு உலகளவில் உடல் பருமன் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பு நீண்ட காலமாக இத்தகைய பானங்களுக்கு வரி விதிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்து வந்தது. ஜெர்மனியின் உணவு மற்றும் விவசாய அமைச்சர் செம் ஆஸ்டமிர் நாட்டின் பதினோரு கூட்டாட்சி மாநிலங்களில் ஒன்பது நாடுகளின் ஆதரவுடன் பசுமைவாதிகள் இந்த யோசனையை ஆதரிக்கின்றனர். இந்த நிலையில் சர்க்கரை வரியை அறிமுகப்படுத்துவது பற்றி பரிசீலிக்குமாறு ஜெர்மனி கூட்டாட்சி அரசாங்கத்தை மாநிலங்கள் இப்போது அழைக்கின்றன. முனிஷின் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஆய்வின்படி சர்க்கரை பானங்கள் மீதான சிறப்பு வரி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. இந்த நடவடிக்கை அடுத்த இருபது ஆண்டுகளில் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வகை இரண்டு நீரிழிவு நோயாளிகளை தடுக்க முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிட்டுள்ளனர். இது பதினேழாயிரம் முதல் முப்பதாயிரம் இறப்புகளை தவிர்க்க அல்லது கணிசமாக குறைக்க உதவும் என்று விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர்.